1956 ஜூலை 27 மெட்ராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டக் கோரி சங்கரலிங்கனார் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆனால் அப்போது முதல்வராக இருந்த காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் அரசு அதனை மறுத்துவிட்டது. இறுதியில் அக்டோபர் 13ஆம் தேதி சங்கரலிங்கனார் உயிரிழந்தார். இத்தகைய சூழலில் 1963 இந்தியை இந்தியாவின் ஆட்சி மொழியாக்கும் வகையில் மத்திய அரசு கொண்டு வந்த அலுவல் மொழி மசோதா மெட்ராஸ் மாகாணத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்ட களத்தை தீவிரமாக்கியது. இந்தி பேசாத மாநிலங்களிலும் எதிர்ப்புகள் கிளம்பியது. அப்போது மாநிலங்களவை எம்பியாக இருந்த அண்ணா ஆங்கிலமும் அலுவல் மொழியாக தொடரும் வகையில் திருத்தம் வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் மசோதா நிறைவேறியது. மறுபக்கம் இங்கு போராட்டங்கள் தொடர்ந்து அரங்கேறிக்கொண்டே இருந்தன. 1964 ஜனவரியில் அரியலூரில் திமுக தொண்டர் ஒருவர் தீக்குளித்து உயிரிழந்தது மக்களை கிளர்ந்தெழச் செய்தது. திமுகவினர் இதில் தீவிரமாக போராட்டங்களை முன்னெடுத்தனர். ஒரு கட்டத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டங்களை கட்டுக்குள் கொண்டு வர போலீசுடன் ராணுவமும் களமிறக்கப்பட்டது. அவர்களின் துப்பாக்கிச் சூட்டில் பல இளைஞர்கள் இறந்தனர். இவ்வேளையில் அரசியலமைப்பில் அலுவல் மொழி தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருந்த 15 ஆண்டுகள் முடியும் தருவாயில் 1965 ஜனவரி 26 குடியரசு தினம் இந்தியாவின் அலுவல் மொழியாக இந்தி பயன்படுத்தப்படும் என்ற வகையில் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. இதனை எதிர்க்கும் வகையில் ஜனவரி 26 துக்க நாளாக அனுசரிக்கப்படும் என்று அண்ணா அறிவிக்க அப்போது முதல்வராக இருந்த பக்தவச்சலம் அதை அனுமதிக்க மறுத்தார். ஆனால் குடியரசு தினத்துக்கு முந்தைய நாள் துக்க நாளாக அனுசரிக்கப்படும் என்று மாணவர்கள் அமைப்பிலிருந்த அறிவிப்பு வெளியானது. மறுபக்கம் ஜனவரி 22ஆம் தேதி அண்ணா உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இருப்பினும் மாணவர்கள் அமைப்பு அறிவித்த தேதியில் சென்னை, மதுரை ஆகிய நகரங்களில் போராட்டங்கள் நடைபெற்றன. சென்னை பல்கலைக்கழகம், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வகுப்புகள் நிறுத்தப்பட்டன. மாணவர்கள் போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டனர்.